நன்றி டீச்சர். உண்மையில் இந்த AKP நியூஸினுடைய இப்படியான நிகழ்வுகளை பார்த்துவிட்டு என்னை சந்திக்கின்ற நேரம் அதிகமானவர்கள் சொல்வார்கள், பிரம்மாண்டமாக நிறைய ஹோல்களில் நடக்கின்ற விழாக்களிலே சில நேரம் ஏன் இந்த அதிகமான பிரசங்கித்தனம் என்று சொல்லி எங்களுக்கு இந்த ஒரு எண்ணம் வருவதுண்டு. ஆனால் இந்த AKP news நாங்கள் ஸ்காலர்ஷிப் எடுத்த பிள்ளைகளை மோட்டிவேட் பண்ணுகின்ற போது கிராமங்களுக்கு சென்று இப்படி இயற்கையான சூழல்களிலே இந்த இப்படியான விழாக்களை நடாத்துகின்ற போது நாங்களும் இதில் கலந்து கொள்ள வேண்டும், இப்படியான பங்களிப்புகளை செய்ய வேண்டும் என்று பொறாமை போட்டி வராமல் ஊக்குவிப்பு, மோட்டிவேஷன் மனப்பாங்கு வருகின்றது. அது உங்களுடைய நல்லெண்ணங்களுக்காக, இப்படியான எளிமையான விடயங்களுக்காக இருக்கும் என்று அடிக்கடி சந்தித்தவர்கள் சொல்லிக் கொள்வார்கள். உண்மையில் அந்த வகையில் இங்கு பாருங்கள், வந்திருக்கின்ற அதிதிகள் எல்லாம் பெரும் விழாக்களுக்குரியவர்கள். இப்போ ஃபாத்திமா மேடம் இந்த அக்கரைப்பற்று வலயத்திலே மிக பெரும் விழாக்களுக்கு பிரதம அதிதியாக சென்றவர், செல்லக்கூடியவர். எங்களுடைய விரிவுரையாளர் நலீம் சார், கல்வியற் கல்லூரியினுடைய விரிவுரையாளர். அதே போன்றுதான் சௌஹானா டீச்சர் அக்கரைப்பற்றிலே ஒரு பேர் போன சர்வுதீன் சார், ஆக்கில் டாக்டருடைய, சர்வுதீன் சாருடைய மனைவி, ஆக்கில் டாக்டருடைய உம்மா. அதே போன்றுதான் மீடியாக்களிலே AKP news கிட்டத்தட்ட 1 லட்சத்தை கடந்த வியூஸ், அந்த ஃபாலோவர்ஸை கொண்ட ஒரு பெரும் மீடியா. எனவே இந்த விழா இயற்கையான இடங்களில் நடந்தாலும், எளிமையாக நடந்தாலும் சர்வதேச ரீதியான ஒரு தரத்தில் நடைபெறுகின்றது என்ற மனதளவில் எங்களுக்கு ஒரு பெரும் உற்சாகமும் மகிழ்ச்சியும் இருக்கின்றது. எனவே அந்த வகையில் நாங்கள் இந்த அச்சீவ்மெண்ட்டை பாராட்டுகின்ற இந்த நிகழ்வு அல்லாஹு தஆலா பொருந்திக் கொண்டிருக்கின்றான் என்ற நல்ல மகிழ்ச்சியோடு, எண்ணங்களோடு இனி நாங்கள்